வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, என்ன பூன்னு தெரியுதா? ரெண்டு பக்கம் யானையை போட்டுக்கோ. ஆமாங்க, நீங்கள் எதிர்பார்த்த வீடியோ தான். தமிழன் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பிறக்குது, மூணு எழுத்து மந்திரத்தை காலம் மீண்டும் ஒலிக்குது. ஆமாங்க, மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தோட கொடியும் கொடியோட பாடலும் ரிலீஸ் ஆகிருக்கு. நிறைய பேர் இந்த கொடியை டீகோட் பண்ணிட்டாங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த கொடியில் என்னென்ன இருக்குன்னு டீகோட் பண்ணலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தளபதி விஜய் முழு நேர அரசியலில் ஈடுபட்டதாக அறிவிச்சு தன்னுடைய கடைசி ரெண்டு படமாக தளபதி அறுபத்தெட்டு மற்றும் அறுபத்தி ஒன்பது படம் இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு. இப்போ தளபதி அறுபத்தெட்டு அதாவது கோட் படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்கு. இன்னும் கடைசியாக தளபதி அறுபத்தொம்போது படம் மட்டும்தான் பாக்கி. இந்த நேரத்தில் தளபதி விஜயோடைய அரசியல் மூவ் இன்னுமே வேகம் எடுக்கிறத பார்க்க முடியுது. அதனுடைய ஒரு முக்கியமான ஸ்டெப்பு தான் கட்சியுடைய கொடி அறிமுகம். இதுக்காகவே ஒரு சாங் ரெடி பண்ணது ரொம்பவே ஸ்பெஷல் தான். அடுத்து இதுக்காக செலக்ட் பண்ணப்பட்ட நாள், தளபதிக்கு இதுலலாம் நம்பிக்கை இருக்கான்னு தெரில, ஆனால் ஒரு நல்ல நாளாக பார்த்து செலக்ட் பண்ண மாதிரி இருக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த கொடியை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து கட்சியோட பிரைம் கலர்ஸான சிவப்பு மற்றும் மஞ்சள். சிவப்பு நிறத்தை பொறுத்தளவு நார்மலாகவே உழைக்கும் மக்களை குறிக்கிற விதமாக நம்ம சப்கான்சியஸ்லேயே ஆல்ரெடி இருக்கு. எடுத்துக்காட்டா கம்யூனிஸ்ட் கட்சி, டிஎம்கே, ஏடிஎம்கே மற்றும் பிராந்திய கட்சிகளில் இந்த சிவப்பு நிறம் பிரதானமாக இருக்கிறத பார்க்க முடியும். குறிப்பாக தென்னிந்தியாவை சார்ந்த கட்சிகளில் இந்த நிறம் அதிகமாக பார்க்கப்படும். அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள் எப்போவுமே பார்க்குறவங்களுக்கு ஒரு மங்களகரமான ஃபீலை கொடுக்கும். ரெண்டையுமே கம்பைண்டாக பார்க்கும்போது சந்தனத்தில் குங்குமத்தை வச்ச மாதிரி இருக்கு. அடுத்து கொடியில் இருக்கிற ரெட்டை யானைகள். பலசாலின்னு சொல்லும்போது நமக்கு நினைவில் வர்ற விலங்குகளில் முக்கியமானது யானையும் புலியும். இந்தியாவுடைய தேசிய விலங்கு, விடுதலை புலிகள், நாம் தமிழர் கட்சின்னு போன்ற சில காரணங்களுக்காக புலியை கொடியில வைக்க தவிர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. யானையுமே ஒரு பெர்ஃபெக்ட் சாய்ஸ் தான். அடுத்து நடுவில் இருக்கிற வாகை மலர் வெற்றி பெறுதல் அல்லது வாகை சூடுதல்ங்கிறத ரிமைண்ட் பண்றதுக்கான சாய்ஸாக இருந்திருக்கலாம். அடுத்து கொடியில் இருக்கிற இருபத்தெட்டு ஸ்டார்ஸ். அந்த இருபத்தெட்டு ஸ்டார்ஸும் இருபத்தெட்டு மாநிலங்களை குறிக்கிறதா இருக்கலாம். அதில் ஹைலைட் பண்ணப்பட்ட அஞ்சு ஸ்டார்ஸ் வந்து தென்னிந்திய மாநிலங்களை குறிக்கிறதா இருக்கலாம். அதில் ஹைலைட் பண்ணப்பட்ட பச்சை மற்றும் நீல வண்ணங்கள் மதச்சார்பின்மை மற்றும் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாகவும் அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகவும் இருக்கலாம். இந்த டீகோடிங்ல உண்மையாக இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். அது தளபதி விஜய் வந்து மாநாட்டில் தான் தெரிவிப்பார். கேட்கறதுக்கு நல்லா தானே இருக்கு, அதனால கேட்டுக்கலாம். செப்டம்பர் மாநாட்டுக்கு அப்புறம் டிவிகே பற்றி இன்னும் நிறையா பேசலாம். அதுக்கு முன்னாடி கோட் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தளபதி பற்றியும் பேசலாம். ஸ்டே டியூன்ட். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.